السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه تعليما وتكبيرا ومخبرا وآمرا: إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله. உடலையும் உள்ளத்தையும் படைத்து அதை அழகாக்கி அழகு பார்க்கின்ற இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. மேலும் பாவமான உள்ளங்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக தோன்றிய எம்பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், உலமாக்கள், முற்றிலும் இந்த அவையில் அமர்ந்திருக்கக்கூடிய நாம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய அருளும் கிருபையும் குன்றிவிடாமல் நிலவட்டுமாகுக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். ரமலானுடைய முதல் பத்தை கடந்து ரமலானுடைய இரண்டாவது பத்தை கடக்க இருக்கிறோம். ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் ஒரு பக்கம் கவலையாகவும் இருக்கிறது. என்ன மகிழ்ச்சி, என்ன கவலை? ஒரு பக்கம் ரமலானுடைய 10 கடந்து விட்டது, ரமலானுடைய இரண்டாவது பத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே ரமலானுடைய மூன்றாவது பத்து வர இருக்கிறது என்பதாக ஒரு மகிழ்ச்சி. என்ன வருத்தம்? ரமலானுடைய முதல் 10 கடந்து விட்டது, இரண்டாவது பத்திலே அமர்ந்திருக்கிறோம், மூன்றாவது பத்தும் வர இருக்கிறது. ஆகவே ரமலான் நம்மை விட்டு கடக்க இருக்கிறது என்பதாக வருத்தம். அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த முபாரக்கான இந்த மாதத்திலே, ரமலானுடைய இந்த மாதத்திலே, இந்த முபாரக்கான இந்த ஜும்ஆவுடைய நாளிலே உங்களுக்கு மத்தியிலே அல்லாஹ்வால் நமக்கு அருளப்பட்ட ஆக சிறந்த நாமத்தாக, ஆக சிறந்த அருட்கொடையாக இருக்கக்கூடிய இந்த வாலிபத்தை பற்றி, வாலிபத்தினான விஷயங்களை பற்றி உங்களுக்கு மத்தியில் பகிர்ந்துக்கலான்னு ஆசைப்படுறேன். அல்ஹம்துலில்லாஹ். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு அருளப்பட்ட பருவங்கள் என்று பார்த்தால் மூன்று பருவங்கள் இருக்கிறது. முதலாவது பருவம் அவனுடைய குழந்தை பருவம், இரண்டாவது பருவம் அவனுடைய வயோதிக பருவம். ரெண்டாவது பருவம் வாலிப பருவம் தானே அப்படின்னு கேட்கலாம், அதை நான் கடைசியாக சொல்ல வரேன். இரண்டாவது பருவம் வயோதிக பருவம். இந்த குழந்தை பருவத்திற்கும் இந்த வயோதிக பருவத்திற்கும் இடையிலுமான பருவம்தான் இந்த வாலிப பருவம் என்பது.
ஆகவே இந்த வாலிப பருவத்தில் ஒரு வாலிபன் தான் என்ன நாடுகிறானோ அந்த செயலை அவனால் செய்ய முடியும். அந்த செயலை செய்வதற்கு உண்டான ஆற்றல் அவனிடம் இருக்கும். அந்த ஆற்றலை அல்லாஹ் இந்த வாலிபர்களுக்கு கொடுத்திருக்கிறான். பொதுவாகவே பெரியவர்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த வாலிப வயசு இருக்குதுல்ல, இந்த வாலிப வயசு இருக்குது எப்படிப்பட்ட வயசு தெரியுமா? இந்த வாலிப வயசுல பாம்பை கையில பிடிக்கக்கூடிய வயசு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு வாலிபன் தன் நாடக்கூடிய விஷயங்களை செய்ய முடியும் என்பதற்காகத்தான். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விஷயங்களை தன்னுடைய திருமறையாம் குர்ஆனிலே சூரத்து ரூமிலே 54வது வசனத்திலே குறிப்பிட்டு காட்டுகிறான். அல்லாஹு அல்லதி ஹலகக்கும் மின் சுஅஃபின் சும்ம ஜஅல மின் பஅதி சுஅஃபின் குவத்தன் சும்ம ஜஅல மின் பஅதி குவத்தின் சுஅஃபன் வ யஸ்பஹு யஹ்லகு மா யஷா வ ஹுவ அலீமுன் கதீர். அல்லாஹ் உங்களை பலவீனமாக படைக்கிறான். ஆரம்பத்திலே ஒரு குழந்தை பருவத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் உங்களை பலவீனமாக படைக்கிறான், பிறகு உங்களுக்கு வாலிபம் என்னும் பலத்தை கொடுக்கிறான், பிறகு அவனே உங்களை மீண்டும் பலகீனமாக்கிறான். மீண்டும் பலகீனம்னா வயோதிக தலைமை உங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சூரத்துல் ரூம்ல 54வது வசனத்துல அழகான முறையில சொல்லி காட்டுறான். அப்ப நம்ம இந்த வாலிப பருவத்தை நம்ம எப்படி கழிக்கணும்? தொலைக்காட்சிகளில் போயிட்டு தொலைக்காட்சி கவி பார்க்கறது, மியூசிக்கெல்லாம் கேட்கறது, கேம்ஸில் போய் உட்கார்றது, இப்படியா? கிடையாது. அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படி நம்மளுடைய வாலிபத்தை நம்ம கழிக்கக்கூடாது. அல்லாஹும் ரசூலும் எப்படி கழிக்க சொன்னார்களோ, அல்லாஹ் நம்ம எப்படி நம்மளுடைய வாலிபத்தை கழிச்சா அல்லாஹ் விரும்புவானோ அப்படி நம்ம கழிக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல சொல்லி காட்டுறாங்க. நாளை கியாமத்து நாளில் நிழலே இருக்காது. எல்லாருமே எதை நோக்கி ஓடுவாங்கன்னு சொன்னா நிழலை தேடி ஓடுவாங்க, எங்காவது நிழல் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு சொன்னா வெயிலுடைய உஷ்ணம் அந்த அளவுக்கு கடுமையாக இருக்கும். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 7 நபர்களுக்கு, 7 கூட்டத்தாருக்கு தன்னுடைய நிழலான, தன்னுடைய அரசுடைய நிழலான நிழலை கொடுக்கிறான். யார் அந்த 7 கூட்டத்தினர்? அதில் ஒன்றை மட்டும் நான் இங்கு குறிப்பிட ஆசைப்படுகிறேன். அதில் ஒரு கூட்டமாக இருப்பவர்கள் வாலிபத்தில் யார் அல்லாஹ்வுடைய வணக்கத்திற்காக தன்னுடைய வாலிபத்தை கழிச்சாரோ அவருக்காக அல்லாஹ் தன்னுடைய கியாமத்து நாளில் தன்னுடைய நிழலாக, தன்னுடைய அரசுடைய நிழலாக இருக்கக்கூடிய அந்த நிழலை கொடுக்கிறான். அதே சில வருது, சபாத்தை யுலில்லுஹுமுல்லாஹு ஃபி லில்லத்தின் யௌமின் லா லில்ல இல்லா லில்லஹு. நிழலே இல்லாத அந்த நாளில் அல்லாஹ் அந்த 7 கூட்டத்திற்கு, 7 நபர்களுக்கு அல்லாஹ் நிழலை கொடுக்கிறான். அதில் ஒரு கூட்டமாக ஷப அனஷா ஃபி இபாதத்தில்லாஹி தஆலா, ஒரு வாலிபர் தன் வாலிப பருவத்தை அல்லாஹ்வை வணங்குவதற்காக ஈடுபட்டார் அல்லவா, அல்லாஹ்வை வணங்குவதற்காக கழித்தார் அல்லவா, அப்படிப்பட்ட வாலிபருக்கு அல்லாஹ் என்ன கொடுக்கிறான்? அந்த கடுமையான அந்த நாளில, நிழலே இல்லாத அந்த நாளில அல்லாஹ் தாலா தன்னுடைய அரசுடைய நிழலை அல்லாஹ் தாலா தரான்.
அது மட்டும் இல்லை, வயதான நிலைமையில நாம் செய்கிற அமல், அதாவது ஒருத்தருக்கு வயசாயிடுச்சு, ஒருத்தர் முதியோகத்தை அடைஞ்சிட்டாருன்னு சொன்னா, வயோதிகத்தை அடைஞ்சிட்டாருன்னு சொன்னா, அவர் செய்யக்கூடிய அமல்கள்ல என்ன இருக்கும்? ஏதோ ஒரு குறைகள் இருக்கும். அந்த குறைகளை அல்லாஹ் என்ன பண்றானா, அவர் செய்த வாலிபத்தில் செஞ்ச அமல்களை வச்சு அதை சரி செஞ்சிடறான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லல, எம்பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அது மட்டும் இல்ல, நம்ரூத் உங்களுக்கு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த வரலாறுகள்லாம். யாருடைய வரலாறு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாறு. அப்ப நம்ரூத்தும் அவருடைய கூட்டங்களும் ஆக மொத்தமா எதிர்த்து நிற்கிறாங்க. ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு எதிர்க்கிறாங்களா அப்படின்னு சொன்னா, அவங்க வணங்கக்கூடிய, அவங்க கடவுள்களா நினைச்சு வணங்கிட்டு இருந்த சிலைகள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எல்லாத்தையும் உடைச்சு போட்டுட்டாங்க. இது வெறும் சிலைகள் தான், இதனால் உங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, இதனால் உங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் கிடையாது, பிறகு ஏன் இதை நீங்கள் வணங்கி கொண்டிருக்கிறீர்கள் என்பதாக ஏகத்துவத்தை எத்தி வைக்கும் விதமாக அனைத்து சிலைகளையும் உடைத்து விட்டார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அப்ப இப்ராஹிம் ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இந்த துணித்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர்கள் வாலிபராக இருந்தார்கள். அதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையாம் குர்ஆன்ல கூறி காட்டுகிறான். காலு சமிஅனா ஃபதன் யத்குருஹும் யுகாலு லஹு இப்ராஹிம். எப்படிங்க? அதற்கு அவர்கள் சிலர், ஒரு வாலிபர் இவைகள் எல்லாம் பற்றி குறை கூறிக்கொண்டிருந்தார், நாங்கள் அதை செவியுற்றிருக்கிறோம், அவருக்கு இப்ராஹிம் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது என்பதாக தன்னுடைய குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை நமக்கு எடுத்து காட்டுகிறான். அது மட்டுமல்லாமல் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அழகுக்கெல்லாம் பேரழகு. அவங்க உதாரணமாக ஒரு வீதியில் போகிறாங்கன்னு சொன்னால், பெண்கள் அவர்களை பார்த்தாங்கன்னு சொன்னால், அவங்க என்ன வேலை செஞ்சாங்களோ தன்னை மறந்து அவங்களோட அழகு ரசிப்பாங்களாம். அந்த அளவுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பேரழகாக இருந்தார்கள். அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு நடந்த ஒரு சம்பவம் என்ன சம்பவம் என்னன்னு சொன்னால், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய எஜமானுடைய மனைவி அவங்க என்ன பண்ணுறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மேலே ஆசைப்படுறாங்க. ஆசைப்பட்டு தன்னை அலங்கரிச்சு கொண்டு ரூமை கதவெல்லாம் சாத்திட்டாங்க. சாத்திட்டு சொல்கிறாங்க, நீ என்ன பண்ணணும், என்ன தன்னிட்ட தவறாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவறாக அழைக்கிறாங்க. யாரை? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் என்னை பாதுகாத்து அல்வாங்க என்ன பண்ணாங்க, அல்லாட்ட பாதுகாப்பு தேடினாங்க, அல்லாஹ்வை அஞ்சு கொண்டாங்க. அப்போ நம்மளுடைய வாலிபர்கள், இக்காலகட்ட வாலிபர்கள் அல்லாஹ்வை அஞ்சுகிறோமா, அல்லாஹ் சொன்ன கட்டளைகளை நாம் சரிவர செய்திருக்கிறோமான்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஆகவே அல்லாஹ் எப்படி ஒரு வாலிபன், அதான் சொன்னான, யாரு தன்னுடைய வாலிபத்தை அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வை வணங்குறதுக்காகவும், அல்லாஹ் சொன்ன விஷயங்களை செய்கிறதுக்காகவும், அல்லாஹ் எந்த விஷயங்களை விட்டு பாதுகாப்பு தேட சொன்னாலும் அப்படிப்பட்ட விஷயங்களை விட்டு பாதுகாத்து கொள்கிறாரோ அவருக்கு அவர் யார், எப்படிப்பட்டவரா, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமானவர்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலாவே சொன்னதாக எம்பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்போ வரக்கூடிய காலங்களில் நம்மளுடைய வாலிப பருவம் என்பது ஒரு முறை பயிற்சின்னு சொன்னால் திரும்பி வராது.
நேரத்தை சொல்றது போலதான். நேரம் என்பது பொன் போன்றது கிடையாது, நேரம் என்பது பொக்கிஷத்தை போன்றது. ஏன்னா சொன்னால் பொண்ணு போயிடுச்சுன்னு சொன்னால் திரும்பி வாங்கிக்கலாம், கோல்டு போயிடுச்சுன்னு சொன்னால் அதனுடைய விலை கம்மியாகும் போதோ இல்லை நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மகிட்ட விலை வரும்போதோ அதை வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் பொக்கிஷம் அப்படி கிடையாது. டைம் is ப்ரீஷியஸ்னு சொல்லுவாங்க. நேரம் என்பது விலை மதிக்க முடியாதது. ஆகவே அந்த நேரத்தை நாம் எப்படி பயன்படுத்துகிறோமோ அப்படிதான். அதே போல தான் நம்மளுடைய வாலிபம். நம்ம வாலிபத்தில் எந்த ஒரு அமலையும் செய்யாமல், நம்ம வாலிபத்தில் எந்த ஒரு நற்செயல்களையும் செய்யாமல், நம்மளுடைய முதியோத்தில் போய் என்னுடைய வாலிபத்தில் நான் அப்படி இருந்திருக்கலாமே, என்னுடைய வாலிபத்தில் நான் இபாதத்துகள்லாம் செஞ்சிருக்கலாமே, என்னுடைய வாலிபத்தில் நான் சதக்காக்கள்லாம் செஞ்சிருக்கலாமே நினைப்பதில் எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. ஆகவே நமக்கு அல்லாஹ் தாலா இந்த வாலிபம் என்னும் பொக்கிஷத்தை கொடுத்துருக்கிறான். அந்த வாலிபத்தை நம்ம அல்லாஹ் சொன்ன மாதிரியும் எம்பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன மாதிரியும் வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்துடணும். கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டு என்னுடைய உரையை நான் முடித்துக்கொள்ள ஆசைப்படுறேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரமலானுடைய மாதம் ஒரு முபாரக்கான மாதம். ஆகவே நாம் சகர் செய்வதற்கு, நோன்பை ஆரம்பிப்பதற்கு உண்டான உணவு தான் சஹர். இந்த சஹர் செய்வதற்கு அல்லாஹ் தாலா நமக்கு அருமையான உணவுகளை தந்திருக்கிறான். அதே மாதிரி நம்ம இஃப்தார் திறப்பதற்கும் நோன்பை முடிப்பதற்கும் அல்லாஹ் தாலா அருமையான உணவுகளையும் நமக்கு தந்திருக்கிறான். ஆனால் பல மக்கள் நோன்பு நோக்கிறார்கள், உணவில்லாமல் நோன்பு நோக்கிறார்கள், உணவில்லாமல் இஃப்தார் செய்கிறார்கள். நமக்கெல்லாம் அன்றாடை மாற்றிக்கொள்வதற்கு அழகான ஆடைகள் இருக்கிறது. ஆனால் ஒரு நாள் போட்ட ஆடையை தான் அவர்கள் தினமும் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் யார் என்று தெரியுமா? தினம் தினம் வேதனைப்படுகிறார்கள், தினம் தினம் அழிக்கப்படுகிறார்கள் பாலஸ்தீன் மக்கள். அவர்களுக்கு நோன்பு நோற்பதற்கு உணவு கிடையாது, இஃப்தார் செய்வதற்கு உணவு கிடையாது, ஏன் அவர்கள் மாற்றிக்கொள்வதற்கு கூட அவர்களிடம் ஆடை கிடையாது. இருந்தாலும் அவர்கள் ஈமானை இழக்கவில்லை, நோன்பு நோக்கிறார்கள், ஐவேளை தொழுகிறார்கள், இரவு தராவீஹ் தொழுகிறார்கள், இப்படி அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அனைத்தையும் செய்து வருகிறார்கள். ஆனால் நம்முடைய நிலைமையோ இங்கு கேள்விக்குறியாக இருக்கிறது அன்பான மாணவ செல்வங்களே. ஆகவே உங்களுடைய ஒவ்வொரு தொழுகையிலும், ஏன் உங்களுடைய இஃப்தாருடைய அந்த நேரத்திலும் நீங்கள் தனிப்பட்ட கேட்கக்கூடிய அந்த துவாக்களில் பாலஸ்தீன் மக்களுக்காக துவா செய்யுங்கள், பாலஸ்தீன் மக்களுக்காக துவா செய்யுங்கள். பாலஸ்தீனுடைய சிறு பிள்ளைகள் எல்லாம் அழிக்கப்படுகிறார்கள், ஆகவே அவர்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்கள் என்று கூறியவனாக என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.